என்ன இப்பயே அறிவிச்சிட்டோம். நாங்க ரெண்டு நிமிஷம் சொல்லும் போதே நீங்க வந்துருக்கணும். லைன் நம்பர் யாருப்பா? அப்படியே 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 உட்காந்துக்குங்க. உட்காந்து அப்படியே மேய்ச்ச பாருங்க. அப்பா ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி ஏனாதி அண்ணன் இருக்கு.
மண்டலமாணிக்கம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மண்டலமாணிக்கம் அண்ணனுக்கு தேர்ட் ரைட். ஆப்பனூர் அது எழுத்தட வேண்டிய கருங்குளம் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மண்டலமாணிக்கம் ரெண்டு, ஏனாதி நாலு.
இரண்டு வெற்றி புள்ளி.
நாலு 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 நாலு
ஃபர்ஸ்ட் டைம் அவுட் மண்டலமாணிக்கம்.
வருகை தந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழாமேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். இக்கபாடி போட்டியிற்கு வருகை தந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழாமேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ஒரு வெற்றி புள்ளி ஏனாதி என்ன இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது கபடி திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் உயர் திரு சார்பு ஆய்வாளர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது கபடி திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஆய்வாளர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். திரு பேரையூர் சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு எங்களது பீட்டர்புரம் கிராமத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இடைவெளியின் போது ஏனாதி ஏழு வெற்றி புள்ளிகளையும் மண்டலமாணிக்கம் ஐந்து வெற்றி புள்ளிகளையும்.
அஞ்சு ஏழு.
இதற்கு அடுத்தபடியாக ஆப்பனூர், அதனை எதிர்த்தர வேண்டிய கருங்குளம் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி.
ஆறு எட்டு. மண்டலமாணிக்கம் ஆறு, ஏனாதி எட்டு.
ஐந்து நிமிடம். ஈச் ஒன் பாயிண்ட். இரு அணியினருக்கும் தலா
ஏனாதி பத்து, மண்டலமாணிக்கம் ஏழு. எவ்வளோ சொல்லு? நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டலாம்.
கடைசி இரண்டு நிமிடம். Last two minutes more of the play.
Enathi பதினொன்று, மண்டலமாணிக்கம் ஏழு.
ஒரு வெற்றி புள்ளி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஏழு பதிமூணு.
One plus two three point Enathi அணியினருக்கு. ஆட்டம் இனிதே நிறைவடைந்தது. இவற்றில் ஏனாதி அணியினர் வெற்றி பெற்றதாக என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெற்ற அணியின் கேப்டன் மேடைக்கு வருவோம். ஏனாதி அணியின் கேப்டன்.